ஹாய், வணக்கம். Welcome back to my channel. So இன்றைக்கி வந்து ஒரு தேர்ஸ்டே ஃப்ரைடே என்னோடய வீட்டு நார்மல் pooja routine தான் இதை வந்து வீடியோவாக போட்டிருக்கிறேன். அண்ட் இதில் வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அமாவாசையை பற்றி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அமாவாசை இதை வந்து நம்ம எப்போவுமே என்ன நினைப்போம்னா, இறந்து போனவங்களுக்கு வந்து திதி கொடுக்குறது அது மட்டும்தான் நமக்கு தெரியும். பட் அது மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இந்த அமாவாசையில் இருக்குது. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நிறைய உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அமாவாசையை பற்றி வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய மாமா இருக்காங்கல்ல, என்னோடய ஹஸ்பண்டோட அப்பா, அவங்க வந்து இறந்து போய் இப்போ ஒன்றரை வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கே தெரியும் இந்த அமாவாசைக்கு வந்து என்ன பண்ணணும், இந்த பூஜை மட்டும்தானா இல்லை என்ன பண்ணணும், அதெல்லாம் பற்றி வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அமாவாசைன்றது இறந்து போனவங்களுக்கு திதி கொடுக்குறது அது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது. பட் அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குலதெய்வம், ஸோ குலதெய்வம் வழிபாட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஒன்றுன்னு பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டேன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து குலதெய்வம் யாருன்னு தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு செம்பில் தண்ணி வச்சு ஸோ குலதெய்வத்தை வந்து நினச்சி நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். என் குலதெய்வம் வந்து இந்த செம்பில் இருக்க தண்ணியில் வந்து எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான டேன்னு அதை சொல்லலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு. ஸோ அம்மனை கும்பிடுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான டே. அன்னைக்கு வந்து நீங்கள் அழகாக பூஜை பண்ணலாம். ஸோ அம்பாளுக்கான எல்லா வழிபாடுமே பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து அமாவாசை வருது அப்படின்னா அந்த சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா நாய் தெருவில் இருக்கும்ல, ஸோ அந்த நாய்க்கெல்லாம் பிஸ்கெட் போடுறது, சாப்பாடு போடுறது அந்த மாதிரி பண்ணலாம். அது ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், நம்மளோட கர்மா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி அது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கண் திருஷ்டியாக இருக்குது, ஏதாவது நம்ம ஒன்று பண்ணுறோம் ஆனால் அது சக்ஸஸ் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னா அந்த அமாவாசை அன்னைக்கு நல்லெண்ணெய் இருக்குல்ல, ஸோ அதை வந்து ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம முகத்தை பார்க்கணும். ஸோ அந்த பிளேட்டில் நல்லெண்ணெய் இருக்கும்ல, அதில் முகம் பார்த்துட்டு அதை அப்படியே வந்து வேறு ஒரு கவரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை வந்து யாருக்காவது தானம் பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
அது வந்து நம்ம பண்ணுறதுனால நமக்கு இந்த மாதிரி நிறையா வந்து பிரேக் ஆகிட்டுருக்கிறது எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வாசலில் கோலமே போடக்கூடாது. அது ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு தான் வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாருமே வந்து மேலேருந்து கீழே வர்றதா ஒரு ஐதீகம். ஸோ அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா கோலம் போட்டிருக்கோன்னா அப்போ நமக்கான வழிபாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப போயிடுவாங்க. ஸோ அவங்களோட ஆசி நமக்கு கிடைக்காது. நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வமும் முன்னோர்களும் தான். ஸோ அவங்க ரெண்டு பேரோட ஆசி இருந்தாலே போதும், நம்ம வந்து ஏதாவது ஒரு காரியத்தில் சக்ஸஸ் ஆகலாம். அண்ட் நிறைய பெனிஃபிட்ஸ் அவங்கக்கிட்டேருந்து தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளோட இஷ்ட தெய்வம் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது. ஸோ அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து யாருமே இறந்து போகல, எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, அதுக்காக நான் திதி கொடுக்கல, அப்போ ஏன் நான் கோலம் போடணும், போடலாமே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் இல்லை, நம்மளோட முன்னோர்கள் யாரோ ஒருத்தங்க வந்து இறந்து தான் இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஆசை நமக்கு கண்டிப்பாக வந்து தேவை. ஸோ அதனால வந்து அமாவாசை அன்னைக்கு எப்போவுமே காலையில் வந்து கோலம் போடக்கூடாது. ஈவினிங் மேலே வந்து தொளிச்சு தூத்துட்டு கோலம் போட்டுட்டு நார்மலாக நம்ம சொல்கிற மாதிரி அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடும் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இன்னொன்று என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி கடவுளை வந்து அந்த அமாவாசை அன்னைக்கு ரொம்ப கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மென்டல் ஹெல்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப டவுனாக இருக்கும். ஸோ அந்த டவுனை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம வந்து சாமியை வந்து கும்பிட்டு அந்த டேயை வந்து ஈக்குவல் பண்ணுறோம். நார்மலாகவே நம்ம யோசித்து பார்த்தோம்னா தெரியும், அந்த அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அப்படி யாருக்காவது இருக்குது, இல்லை மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ஹையாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஒருவேளை பிபி, சுகர் எல்லாமே வந்து அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நார்மலாகவே நீங்கள் நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா ஒன் மந்தில் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நமக்கு வந்து ஹையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மோட்டிவேஷ்னலாக எனர்ஜியாக இருப்போம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து டவுனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லார் லைஃப்லேயுமே வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம ரியலைஸ் பண்ணால் நமக்கு தெரியும். என்னோடய லைஃப்பில் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக மோட்டிவேஷனாக இருப்பேன், அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ் அப்படி தான் இருக்கும். அது வந்து எனக்கு தெரியலை. ரியலைஸ் பண்ணுறது எப்போ அப்படி பார்த்திங்கன்னா, இந்த அமாவாசையை பற்றி நான் சர்ச் பண்ணும்போதோ, சிவராத்திரி, நம்ம மகா சிவராத்திரி வரும் பார்த்திங்களா, அன்னைக்கெலாம் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணி படிச்சுக்கிட்டே இருந்தேன். நிறைய விஷயங்கள் அந்த சிவராத்திரி ஏன் பண்ணுறோம், எல்லாமே ஏன் முழிச்சிருக்கணும், அதெல்லாம் பற்றியே ரொம்ப படித்தேன். அப்போ தான் எனக்கு எல்லாமே தெரிஞ்சது. அப்புறம் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுது, இந்த மாதிரி பதினஞ்சு நாளைக்கு வந்து நம்மளோட மைண்ட் செட் இப்படி இருக்கும், பதினஞ்சு நாளைக்கு இப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட நட்சத்திரம் பொறுத்து கூட மாறும். நமக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல.
சந்திராஷ்டமம்னு சொல்லி வரும். ஸோ அன்னைக்கு டேயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருக்குமே வந்து அன்னைக்கு டேயில் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம், டிப்ரெஷன் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும். அதாவது சந்திர பகவான் நம்மளோட வந்து ராசிக்குள்ளே வரும்போது ஒரு மாதத்தில் ஒரு மூணு நாள் வந்து நம்மளோட அந்த நட்சத்திரத்தில் வந்துட்டு போவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு இந்த மாதிரி டிப்ரெஷன், ஒரு கோவம், சண்டை, பிரச்சனை அந்த மாதிரி கண்டிப்பாக வரும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக நம்ம இருந்துடலாம். மார்னிங் வந்து ராசி பலன் சொல்லுவாங்க. எல்லா சேனல்லையுமே வந்து ராசி பலன் சொல்லுவாங்க. அதில் நம்ம பார்த்தோம்னாலே தெரியும். அதில் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணுவாங்க, இன்றைக்கி வந்து இந்த ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது, ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கும், ஸோ நீங்கள் வந்து ப்ராப்ளம் பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் இதுவுமே வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியிலேருந்து தான் இதை வந்து ஃபாலோ பண்ணேன். திடீர்னு நான் இப்போவே நார்மல் லைஃப்லேயே வந்து திடீர்னு ஒரு மாதிரி கோவம் வரும். இன்றைக்கி ஏன் இவ்வளோ கோவம் வருது, ஒரு வேளை சந்திராஷ்டமமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப கனெக்ட் ஆகி எனக்கு க புரிஞ்சுது. ஆ ஓகே, இதனால தான் இது பண்ணுது, இதனால தான் இது, ஸோ இதெல்லாம் கர்மா அப்படின்னு சொல்லி எல்லாம் புரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து ஓகே, நம்ம லைஃப்பை வந்து இப்படி தான் லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், இதெல்லாம் வந்து நார்மல் கேஷுவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. இல்லைன்னா ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவேன், டக்குன்னு டவுன் ஆகிடுவேன். ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஓகே, இந்த டேயில் இப்படி இருக்கும், ஸோ நம்ம வந்து டவுன் ஆகக்கூடாது, ஓகே இந்த ப்ராப்ளம் வரதான் செய்யும், இதை நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங் ஆக முடியும். எப்போ நான் வந்து டீப்பாக வந்து இதெல்லாம் பற்றி தெரிய ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறமே நானே கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பித்தேன். ஓகே, ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா இதனால தான் வருது, இதை நம்ம ஃபேஸ் பண்ணலாம், நம்மளால் முடியாது என்ன இருக்குது, ஸோ ஓகே இன்றைக்கி இது முடியலைன்னா நாளைக்கு இது முடிய தான் போகுது, இதனால் வந்து எதுவும் ஸ்டாப் ஆக போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு பிரச்சனை வருதுன்னா அது வந்து நாளைக்கு வந்து சரி ஆயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஸோ கண்டிப்பாக வந்து அதுவும் சரியாகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து மோட்டிவேஷ்னலாக போய் லைஃப்பை லீட் பண்ணணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நம்ம லைஃப்பில் ஆட் பண்ணுறது மூலயமா நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த அமாவாசையும் பற்றி ஃபுல்லாக வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்கும், ஒன்றுமே பூஜை பண்ணலை, எதுவும் பண்ணலைன்னாலும் அட்லீஸ்ட் யாரோ ஒரு ஆளுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு வயசானவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, தெருவில் உள்ள நாய்க்கு வந்து ஃபுட்டு கொடுக்குறது, இதனால் நம்ம செஞ்ச பாவமும் சரி நம்மளோட கர்மாவும் சரி எல்லாமே வந்து கம்மியாகும். நமக்கு வந்து இறந்தவங்களோட ஆசையும் வந்து கிடைக்கும். ஸோ எதுவுமே பண்ணாட்டி அட்லீஸ்ட் இதை பண்ண முடியும்ல. ஸோ இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து நான் எப்பவும் பண்ணுற ஒரு விஷயம், எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்ன்றதுனால உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால ஷேர் பண்ணேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட vlogல வந்து சாயப்பாவோட ஒரு முக்கியமான விரத முறை தான் பற்றி சொல்ல போகிறேன். அது வந்து ரொம்ப சிம்பிளாக எளிமையாக வந்து நம்ம பண்ணுற ஒரு விஷயந்தான், ஃபாஸ்டிங் தேவையில்லை. இதை வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்னதுன்னு சொல்லி. அது தெரிஞ்சவங்க வந்து நேமை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்ரெடி வந்து என்னோடய சேனலில் Saibaba வோட ஒன்பது வார விரதம் பற்றி போட்டிருக்கேன். அதை வந்து கீழே மென்ஷன் பண்ணுறேன், போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அவ்வளோதான், இன்றைக்கி vlog வந்து நான் முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. And இனிமேயும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.